வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
இன்னைக்கு என்ன நம்ம இது பண்ண போறோம்னா, ஒரு முக்கியமான ஒரு பிராங்க் வீடியோ போட போகிறோம். நீங்கள் வந்து கடைசி வரைய ஸ்கிரிப்ட் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
ஸ்கிப்பு
என்ன காரணம்னா, அம்மா வந்து ஆமாம் அம்மா வந்து இன்னைக்கு செல்லை வச்சுட்டு போயிட்டாங்க.
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அம்மா வந்து என்ன காரணம்னா, அம்மா வந்து நானும் சுட்டி காவியாவும் ஒரு பத்தாயிரம் ரூபா அம்மா செல்லுலேருந்து ஒரு அக்கௌண்ட்டுக்கு அனுப்புனா ஒரு லட்ச ரூபா தாரேன்னு அவங்க எங்களுக்கு இது பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அதை வச்சு இப்போ அம்மாவுக்கு வந்து அந்த பத்தாயிரம் ரூபா அனுப்புன மாதிரி நாங்கள் அம்மாட்ட சொல்ல போகிறோம். அதில் வேற அம்மா வந்து துட்டு விஷயம்னா அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வரும். அம்மா அம்மாவை ஏமாற்ற போகிறோம். ஆனால் எங்களுக்கு அப்படி எந்த மெசேஜுமே வரல. நாங்கள் வந்த மாதிரியே அம்மாவை வந்து ப்ராங்க் பண்ண போகிறோம்.
பிராங்க் பண்ண போறோம்.
ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலையில் அம்மா வந்து லோனு, அந்த லோனு, இந்த லோன், நகைக்குன்னு கட்டணும். அப்படி பணம் வச்சிருக்கிறதுல நாங்கள் அனுப்புனா அம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும் நம்ம.
அதுவும் அம்மாவுக்கு துட்டு விஷயத்துல ரொம்ப கோவம் வரும்.
ஆமாம், ஏன்னா நான் ஒரு கோவில் குளத்துக்கு போனால் கூட நல்ல திடமாக உள்ளவங்க வந்து ஐயா ஐயா ஐயான்னா நான் விட ஐம்பது இருபதுன்னு கொடுத்துருவேன். அது அம்மா சத்தம் போடும். அது வந்து ஏன் கொடுக்கீங்க, இவங்க வந்து ஒரு ஹோட்டலில் போனாலுமே சப்ளையராக இருந்தாலுமே நல்லா சம்பாதிச்சு நல்லா துட்டு கொடுப்பாங்க. வயசானவங்களுக்கு முடியாதவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு அம்மா சொல்லணும். இப்போ அம்மா வந்து பஜாருக்கு போயிருக்கு. வந்த உடனே அம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்கள். நாங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் கேமராவை ஒரு இடத்துல செட் பண்ண போகிறோம். ஆனால் அம்மா அக்கௌண்ட்லேருந்து பத்தாயிரரூபா நாங்கள் அனுப்பியிருக்கோம்னு சொன்ன உடனே அம்மா கேமராவெல்லாம் எதையுமே பார்க்க மாட்டா. எங்களை வந்து என்னென்னலாம் பண்ணுதாங்கிறத நீங்களும் பாருங்கள்.
ஆமா,
அம்மா ஃபோன் இங்கே தான் சார்ஜ் ஏறுது.
ஆமாம், காவியா கொடுத்த ஐடியா.
இந்த பிராங்க் ஐடியா நான் கொடுத்தது.
கேட்டு சத்தம் கேட்கு, அம்மா வரான்னு பா, கை கட்டிப்பார்
போய் போய் அம்மா வந்துட்டாப்பா.
வரானா? சரி சரி சரி, ரைட்டு.
சரி,
கம்முன்னு உட்காருடே, கம்முன்னு உட்காரு.
இப்ப சிரிச்சுடாதப்பா.
போவோம். சரி, விடு விடு விடு, நான் சிரிக்கல.
செல்ல வச்சுட்டு போயிட்டேன்.
இந்தா இருக்கு
அங்க போன பிறகு சார்ஜர் அப்படியே போயிட்டேன். செல்லு இல்லாம எனக்கு ரொம்ப ஒரு போன் போட்டு உங்களை கூப்பிடுறது. ஏம்மா
அம்மா செல் எடுத்து
தண்ணி குடுறா, தண்ணி குடு,
தண்ணி இருந்து
இந்த தண்ணி தண்ணி சாப்பிடு.
தண்ணியில ரெடியா வச்சிருக்கியே,
நான் சாப்பிட்டேன் இப்போ தான்
காய்ச்சல் தான் இருக்கு.
பாதி தண்ணி சாப்பிட்டேன். சாப்பிட்டு கொசு பாரு, எவ்வளோ தண்ணி கொசு வந்து. சரி,
சரி வந்துட போட்டுதான். சப்பா வரக்குள்ளையும் ஃபோன் பண்ணி உங்களை வர சொல்லுன்னு பார்த்தேன்.
ஃபோன் நீ வாங்க வச்சு போயிட்ட.
இல்ல
அதான் அதுக்கப்புறம் நீ ஃபோன் போ மறந்தே போயிட்டேன், ஃபோனை வச்சுட்டு போயிட்டேன்.
ம். ஏன் போனை வச்சு போயிட்ட அப்படின்னு திடீர்னு?
சார்ஜ் போட்டேன்னா அதே எடுக்கல.
அம்மா எடுக்கவே இல்லையோ? அதானே.
அப்படியே போயிட்டேன். சரி இதெல்லாம் எடுத்து இதெல்லாம் கொடுத்துட்டேன், வாங்கியாச்சு. என்ன
ரைட்டு, சரிம்மா. ஏம்மா
ம்
சொல்லுப்பா. இல்லப்பா நீ சொல்லுப்பா, எனக்கு பயமா.
நீ சொல்லு.
என்ன ரெண்டு பேரும் நீ சொல்லு நீ சொல்லுன்னு இருக்கிய.
இல்லை செல்ல பார்த்துக்கோ.
செல்லு இந்த பக்கம் நிலவரம் இருக்கு, சார்ஜ் இல்லை.
இல்லப்பா, அது நான் இது பண்ணிட்டேன்,
என்ன சொல்லு, அம்மாட்ட சொல்லுல.
டெலிட் பண்ணிட்டேன்.
என்ன ரெண்டு பேரும் நீ சொல்லு நீ சொல்லுன்னு டெலிட் பண்ண என்ன?
ஏம்மா அக்கா சொல்லிடுவோம்டா அவட்ட.
சொல்லு.
ஏம்மா
ஏன் செல்லுல என்ன
அந்த பாரு ரூபாய் பாரு.
என்ன ரூபா
இல்ல, அந்த மெசேஜ் நான் டெலிட் பண்ணிட்டேன்.
இல்லை, நீ மொத்தம் அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
ஆ, அப்ப அதுல பாரு.
அதை பாரு,
என்ன சொல்லி செஞ்சு வச்சிய ரெண்டு பேரும்?
பாரு எவ்வளோ ரூபா இருக்குன்னு, எவ்வளோ ரூபா இருக்குன்னு பாரு.
மெசேஜிங்காவா இதுங்க? நெட்டு வேற சீக்கிரம் வந்து தொலையாது.
ஏம்மா
ஆன் பண்ணா ரெண்டு நிமிஷம் கழிச்சு மூணு நிமிஷம் கழிச்சு வருது.
இந்த பத்தாயிரம் ரூபா வந்து அனுப்புனா ஒரு லட்சம் ரூபா வந்து நமக்கு வந்து அவங்க கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தோம்லப்பா.
ஆமா, முதல்ல ஐயாயிரம் ரூபா அனுப்பணும், ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தாங்கம்மா. நாங்கள் இப்போ அதை நம்பி இப்போ அனுப்பி விட்டோம்.
ஏய் ஆமா, பேலன்ஸ்ல பத்து ரூபா குறையுது,
அதாம்மா அனுப்பி விட்டோம்மா. நானும் காவியாவும்
எதுக்கு அனுப்பிவிட்டிய?
அம்மா, அவங்க தான் பத்து பத்தாயிரம் கொடுத்தா ஒரு லட்சம் கொடுப்பேன். நான் மொதல் அஞ்சாயிரம் கொடுக்கும்போது ஐம்பதாயிரம் ரூபாய் அனுப்புறாங்க. அப்ப இப்பயும் கொடுத்துருவாங்கன்னு நினைச்சு நாங்க அனுப்பணும்.
ஏய் லூசா உங்களுக்கு, லூசா உங்களுக்கு.
அந்த ஆக்குவங்க எனக்கெல்லாம் போக தெரியாதும்மா, அவளுக்கு தான் போக தெரியும். அவன் நான் அனுப்ப உண்மைதாம்மா,
உண்மை சொல்ல உண்மை சொல்றீங்களா விளையாடுறீங்களா?
இதுல என்னம்மா விளையாடுறது?
விளையாட்டு இல்லைம்மா. பார்க்க இல்லை, ரூபா பத்து ரூபா குறையுதுல்ல.
பத்த நான் நீங்க எதை எடுத்திருப்பீங்கன்னு நினைச்சேன்.
இல்லை, நான் அப்படி எடுத்தா அவனுக்கு புரிய மாட்டேனா? நான்
விளையாடாதீங்க, உண்மையை சொல்லுங்க.
ஏம்மா அன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் ரூபா அனுப்புனாங்கல்ல, அதை நினைச்சா நானும் சரின்னு பத்தாயிரம் ரூபா அனுப்புனாங்கன்னா நம்ம பத்தாயிரம் ரூபா நம்ம அனுப்புனா ஒரு லட்சம் ரூபா அனுப்புவாங்கனால அனுப்புவோம் நம்ம.
ஆ, அனுப்புனாங்க,
எதுல இருந்து மெசேஜ் வந்துச்சு? எதை சொன்னாங்க?
ஃபோன் பண்ணாங்க.
எப்படி சொன்னாங்க? யார் போன் பண்ணா?
எப்படி வாய்ஸ் மெசேஜ் வந்துச்சா?
வாய்ஸ் மெசேஜ் வரல, ஃபோன் பண்ணாங்க.
ஃபோன் பண்ணாங்க. இவன் நான் அம்மா வரட்டும்டா வேண்டாண்டான்னு அவதான் சும்மா இருக்கான். எப்ப சும்மா இருப்பா, பத்தாயிரம் ரூபா வந்தா நம்ம தொண்ணூறாயிரம் ரூபாய் லாபம் இருக்குல்லப்பான்னா.
எதுக்கு தேவை,
அதை நம்பித்தான் நானும் அனுப்பிவிட்டேன்.
எதுக்கு தேவையில்லாத சோழி பார்த்து வச்சிருக்கீங்க? நான் சொன்னா கேட்க, ஏற்கனவே இந்த அலர்ட் வந்துகிட்டு இருக்கு. தேவையில்லாத நம்பரு சேவ் பண்ணாத நம்பர்ல இருந்து வந்தா அட்டன் பண்ணாதீங்கன்னு சொல்லி வருது. ஏற்கனவே நான் சொல்லிதான் வச்சிருக்கேன். ஓன்டே நான் சொல்லி எந்த மெசேஜும் கிளிக் பண்ணிடாதன்னு சொல்லி வச்சிருக்கேன். இப்ப பத்தாயிரம் ரூபாய் போச்சு, எனக்கு நம்ப முடியல. உண்மையா பொய்யா? எனக்கு அது முதல்ல சொன்ன, எனக்கு நம்ப முடியல.
உண்மைமா,
உண்மைதாம்மா, நீ வேணா பாருமா எவ்வளவு ரூபா இருக்கு.
நான் மெசேஜ் தான்
இப்ப பத்தாயிரம் ரூபாய் போச்சு,
ஆமா, பத்தாயிரம் அனுப்பியாச்சு.
பார்த்திருப்பேன். மெசேஜ்
அனுப்பிட்டிய.
ஆமா, ஓ ஒன்னும் அதுக்கு போன் போட்டேடா, அந்த அந்த நம்பர் போக மாட்டேங்குமா?
ரெண்டாவது அவங்க அனுப்புதுன்னு சொல்லுது கேட்கலையா?
ஃபோன் போட்டா போக மாட்டேங்குது, எடுக்க மாட்டேன்.
அது அழைப்புகளுக்கு சரியா அது ஏதோ சொல்லுதுன்னு.
அவ சொன்னாலும் சின்ன பிள்ளை சொன்னாலும் உனக்கு அறிவு குட்டி விஷயத்த பெரிய விஷயத்தை நீ தலையிடாதுன்னு சொல்லிருக்கா இல்லையா?
அம்மா நான் அப்பா இது
ஓ இரு இரு நான் சொல்லிக்கிறேன். உன் படிப்பு உனக்கு என்ன வேணும், உனக்கு பொருள் அதை மட்டும் நீ யூஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். பெரியவங்க விஷயத்தை நீ தலையிடாதுன்னு சொல்லியிருக்கேன். உனக்கு இது தேவையா? வந்ததுல நீ சொல்ல வேண்டியது அம்மா சத்தம் போடுவா, இதெல்லாம் தேவையில்லாம நம்மளுக்கு விவரம் தெரியாது, நீ சொல்ல வேண்டியதுடா அவர்கிட்ட.
நான் மொதல் அஞ்சாயிரம் ரூபாய் அனுப்பிச்சோன்னே ஐம்பதாயிரம் ரூபாய் அப்பவும் சரின்றுச்சு.
அப்படித்தாம்மா ஏமாத்துவாங்க. ஏமாத்து வேலை நிறைய நடந்துகிட்டு இருக்கு இப்ப நாட்டுல. உங்களுக்கு எல்லாம் அவ சின்ன பிள்ளை, உங்களுக்கு அறிவு வேண்டாமாங்க? என்னங்க நீங்க?
எனக்கு செல்ல பணமே ஏத்த தெரியாது, பணம் அனுப்ப தெரியாது, உனக்கே தெரியும்.
அப்ப என்னத்துக்கு அப்ப நீ என்னத்துக்கு இதை இது பண்ணுவீங்க?
அவதான் இப்போ நான் தெரியுமா, நீ சும்மா இருப்ப சும்மா இருப்பான்னா நான் அவர்கிட்ட கேட்டுக்கணும்டா. அவ நாலு அஞ்சு ஆறு குழு எடுத்து வச்சிருக்கா, அதுக்கு பணம் கட்டுவாடா, நகைக்கு கட்டுவாடான்னு சொன்னேன்.
ஓ தலையில எழுத்தா.
சரி விடுமா, அதுக்கு என்னம்மா செய்ய?
என்ன விடுமா என்ன விடுமா? பத்தாயிரம் ரூபாய் எத்தனை குழு கட்ட வேண்டியிருக்கு, எத்தனை நகைக்கு கண்ணாடிக்கு வேண்டியிருக்கு, இவளுக்கு அடுத்த மாசம் இவளுக்கு இது கட்டணுமே. என்னங்க உங்களுக்கு காவியா போயிருங்கிட்டு
ஏமாவா
அப்பா கொண்டு விடுறான். அப்புறம் என்ன செய்யம்மா? அப்புறம்
இல்ல உங்களுக்கு எல்லாம் ஜாலியா இருக்காங்க. இல்லையே, ஏதோ டவுட்டா இருக்கே, உண்மையை சொல்லுங்க. ஏமாந்தீரா இல்ல நீங்க தூக்கி ஒளிச்சு வச்சிருக்கீரா?
அம்மா அப்படிதான்
அப்ப எப்படி பார்த்தேன் இல்ல உண்மைக்கும் அனுப்புனீங்களா?
உன் அக்கௌண்ட் தான் பாக்கல. ஆமாம்மா
அப்ப அந்த மெசேஜ் ஏதாவது இருக்கணுமே.
மெசேஜ் நான் டெலிட்
டெலிட் பண்ணி
உண்மையே இல்லை.
பண்ணிட்டேன். நீ திட்டவே நான் டெலிட் பண்ணிட்டேன்.
விட்டாவ.
என்னங்க நீங்க இருக்கிற பாட்டுல ஏற்கனவே லொல்லு போட்டுக்கிட்டு இருக்கு. செலவுக்கு மேல செலவு எழுந்துகிட்டு இருக்கு. இதுல வேற போன வாரம் வேற கொடைக்கானலுக்கு போய் வேற அதுல வேற செலவழிச்சு வந்தாச்சு நிறைய ரூபாய. நான் சொன்னேன் கொடைக்கானலுக்கு இப்ப வேண்டான்னு சொன்னேன். அதுல ஒரு சம ரூபாயை கொண்டு போட்டு வந்தாச்சு. இப்ப இதுலயும் கொண்டு போய் செலவழிச்சு வச்சு ஊடையில ஊடையில கொடைக்கானல் போயிட்டு வந்து ஆஸ்பத்திரி செலவு வேற. என்னத்தெல்லாம் தான் சமாளிக்க முடியும் ஒரு வீட்டுல?
சரி என்ன செய்யமா, அனுப்பியாச்சு இல்லம்மா, அவ எப்படி கிடைக்குமா அது திருப்பி?
என்ன என்ன செய்ய? அது முதல்ல தெரிய வேண்டாமா உங்களுக்கு? அனுப்பினா கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்க தெரிய வேண்டாமா? அப்படி எவன் கொடுப்பான்? அப்படிலாம் ஆசைப்படக்கூடாது இருக்கும். அப்படி எவன் கொடுப்பான் உங்களுக்கு? சக்கத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வச்சிருக்கானா?
அம்மா அப்ப மொதல் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
நீ பேசாம இரு. உன் சின்ன பிள்ளை வேலையை நீ மட்டும் பாத்துக்கிட்டு, நீ உன் வேலையை மட்டும் நீ பாருன்னு சொல்லியிருக்கேன் நானு.
இல்லம்மா மொதல் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கல்ல.
சின்ன பிள்ளை தான் விளையாண்டுட்டு இருக்காத. கூட பிறந்த அண்ணன் தம்பி, கூட பிறந்த அக்கா தங்கச்சி, நம்ம சொந்த பந்தம் யாராவது சும்மா சக்கத்தை கொடுத்து உதவுவாங்களா? இல்ல நீங்க கொடுப்பீங்களா யாருக்கும்? நான் சொல்றேன், ஏன்னா என் கேட்ட கழுத்து விழுங்க. நீங்க கொடுப்பீங்களா யாருக்கும்? உங்களுக்கு எவன் கொடுப்பான் அப்படி? எத்தனை டிவி நியூஸ பாக்கிய, எத்தனை போனை பாக்கிய? நானே அவ்வளவு படிச்சு சொல்லுதம்ல. டெய்லி காலைல பேப்பர் பாக்கியில. என்னை கூட கொஞ்சம் தானே டென்ஷன் ஏத்திக்கிட்டே இருக்கீங்க. ஆஸ்பத்திரிக்கு செலவு ஒரு வாரம் கொடைக்கானல் போயிட்டு வந்ததுல இருந்து ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி ஆஸ்பத்திரிக்கு ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் கொண்டு போய் மொய் செஞ்சுட்டு வந்துருக்கு. அதுல நாலாயிரம் போச்சு.
அவ சொன்னான்னு நானும்
ஆமா அவ சொன்னான்னு நல்லா வியாபாரம் செஞ்சு வச்சு எரிச்சலா இருக்கு உங்களால.
நல்ல இப்ப நீங்க பாத்திருப்பீங்க, அம்மா நல்ல டென்ஷன் ஆயிட்டாங்க. இப்ப உள்ள போய் பார்ப்போம்.
அம்மா போய் இப்போ கூழ் படுத்துவோம். கம்மியாச்சு கம்மியாச்சு. ஏமா
என்ன
உன்னை சும்மா பிராங்க் பண்றோம் நாங்க.
நீ என்ன சொன்ன? என்னெல்லாம் பண்ண முடியாதுன்னு எப்படி?
பண்ணியாச்சா?
வீடியோ கொண்டு வந்திருக்கேன். சரி, கொஞ்ச நேரம் வடவடுத்து போனோம்பா, எனக்கு என்னமோ மாதிரி ஆயிட்டு. ஷோ அத்தா, ஏ என்னையவே ஏமாத்திட்டீங்களே உறவுகளே, வணக்கம் உறவுகளே, என்னையவே ஏமாத்திட்டாங்களே.
அது எப்படிமா அனுப்புவோம் சொல்லு வைப்போம். ஆனா உறவுகளே, இப்ப வந்து அப்படிலாம் வருது.
அதான பார்த்தேன்.
நீங்க அதெல்லாம் கொஞ்சம் வந்து இது பண்ணாம
உண்மை உறவுகள்கிட்ட நான் இன்னொன்னு பேசிக்கிறேன்.
இது ஒரு அவ- இது ஒரு அவேர்னஸாவே எடுத்துக்கலாம்.
இன்னொன்னு அப்பாவி அப்பாவை நான் ஏன் தெரியுமா நம்பினேன், வேற எதுலயும் நான் நம்பவே மாட்டேன். வீட்டுக்குள்ள வரையில எது சொன்னாலுமே அதெல்லாம் இல்ல என்னை பொய் புழுறீங்க அப்படின்றவேன். சரி, எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி படபடன்னு தான் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன்.
கொஞ்சம் ஆசுவ ஆசுவாசப்படுத்திக்கோ. அசுவாசா
படபடான்னு இருக்கு எனக்கு, என்னமோ மாதிரி இருக்கு, எனக்கு
இது தேப்பாய்க்கோ தேப்பரி.
தேப்பாரிக்கோ தேப்பாரிக்கோ கொஞ்சம். ஆமா,
பண்ணுது எனக்கு இந்த இடம் இந்த இடம்லாம் ஒரு மாதிரி பண்ணுது.
இப்ப அப்படித்தான் நடக்கு. அதை ஒண்ணு பிராங்க் பண்ணுமேன்னு பார்த்தோம்.
என்னன்னா உறவுகளே, என்னன்னா நான் ஏன் நம்பிட்டேன்னா, அப்பா வந்து அப்படி ஏமாறக்கூடிய ஆளுதான். ஏன் ஏன்னு கேளுங்க, ஒரு குடுகுடுப்பக்காரன் வந்தான்னா நான் இல்லைன்னு வைங்களேன், ஒரு குடுகுடுப்பக்காரங்களோ இல்ல ஒரு ஜாதகம் இந்த ஜோசியம் அந்த கோயில்ல மந்திரிக்கிறவங்க அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டாலோ அவங்க வீட்டு வாசலுக்கு வந்தாலோ நான் இல்லைன்னு வைங்களேன், அப்பா அப்படி நின்னு கேட்கும். அவங்க அது அப்படி இது அப்படி நிறைய முதல்ல புகழ்ந்து பேசுவாங்க.
போய் உங்க அரிசி டப்பால வந்து எரிசி எடுத்து அப்படி நான் ரெண்டு மூணு வாட்டி ஏமாந்துருக்கேன்.
நாலு அரிசி எடுத்துட்டு வாம்பாங்க,
அது உண்மை, ஏமாந்துருக்கேன்.
முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் இப்படி ஏமாந்துருக்காங்க அப்பா. திருப்பி நான் வந்து சத்தம் போடுவேன், சரி அவங்க கொடுத்த காசை மறுபடியும் வாங்க முடியாதுன்னு விட்டுருவேன். அப்புறம்
இங்க வச்சு இல்ல, எங்க வீட்டுல இருக்கும்போது நான் ஏமாந்துருக்கேன்.
ஏன் இங்க வரல இன்னும் இல்ல.
இங்கெல்லாம் அப்படி யாரும் வரல. ஆமா
அதே போல கோயில்கள்லயும் அப்படித்தான். சில இடங்கள்ல கோயில்கள்ல பேசும்போது இந்த அந்த இப்ப கூட கன்னியாகுமரி ரீசனா கன்னியாகுமரி போயிருக்கையில கூட இவளுக்கு கிளிஜோசியம் பார்க்கையில கூட அவர் வந்து நிறைய விஷயங்களை இவளை பத்தி சொல்லவுமே அப்பா அப்படியே உட்காந்து மெய் மறந்துட்டாங்க.
ஆமா,
அவர் கடைசியா எதுக்கு அடி போட்டிருக்காருன்னா, ஒரு வேறு விற்கிறதுக்காண்டி, அந்த வேறு எண்ணூறு ரூபா அது விற்கிறதுக்காண்டி அவர் வந்து அடி போட்டிருக்காரு.
ஆமா,
நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன், வேண்டாம்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்துட்டேன். கொஞ்சம் விட்டுருந்தா அன்னைக்கு அப்பா அந்த எண்ணூறு ரூபா ஏமாந்துருக்கும். அதனால அப்பாவை நான் நம்ப காரணம் நான் இதுதான். அப்பா ஈஸியா துட்டு விஷயத்துல ஏமாந்துரும், நான் வந்து ஏமாற மாட்டேன். எனக்கு துட்டுன்னா கொஞ்சம் பயம். ஏன்னா குடும்ப சூழ்நிலை பெண்களுக்கு தானே முக்காவாசி தெரியும். அப்பாவுக்கு தெரியும், தெரியாதுன்னு இல்ல. நம்மளுக்கு தானே அதுல உள்ள கஷ்டங்கள் ரொம்ப. அவங்க பாவம் கஷ்டப்பட்டு உழைக்கிற காசை நம்ம வந்து வே வீணா ஆக்க கூடாது, நம்ம வந்து சேஃப்டி பண்ணணும். வீட்டுல ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது ஒரு ரூபா வேஸ்டா அனாமத்தா போகுதுன்னா தொலைச்சிட்டா கூட எனக்கு தெரியாது.
அப்பா காணோம், நான் மிஸ் பண்ணிட்டேன், பர்ஸ்ல இருந்து மிஸ் பண்ணிட்டேன் கூட நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், பரவாயில்ல விடுங்க, don't worry அப்படின்ட்டுருவேன். ஏன்னா ஏன்னா எங்க வீட்டுல தங்க ஜாம் தங்க பொருளே தொலைஞ்சிருக்கு.
Don't worry be happy.
அப்பா மோதிரம் தொலைச்சிருக்காங்க, பிள்ளைய மோதிரம் தொலைச்சிருக்காங்க, கம்மல் தொலைச்சிருக்கா.
நான்லாம் எத்தனை கம்மல் தொலைச்சிருக்கேன் தெரியுமா?
மோ அதை நான் தொலைச்சிட்டா கூட நானு விட்டுருவேன்.
அவெல்லாம் அவெல்லாம் மோதிரத்தை பாத்ரூம்குள்ளே போட்டிருக்கா.
ஒரு ஆளுக்கு கொடுத்து ஏமாந்தேன்னு சொன்னோன்னே எனக்கு ஒண்ணுமே எனக்கு ஓடலை உண்மைக்குமே.
ஷர்ட்.
ஏன்னா இப்போ அப்படி மெசேஜ் எல்லாம் வருது. உறவுகள் நீங்களும் ஜாக்கிரதையா இருங்க. என்னமோ என்னை ஏமாத்திட்டாங்க, ரைட். இது ஒரு விழிப்புணர்வுக்காண்டியே இருக்கட்டும். ஆஹ் நீங்க உறவுகள் கவனமா இருங்க. இது மாதிரி மெசேஜ் எதுவும் வந்தாலும், இது வரல, எங்களுக்கு வரல, அப்பா என்னை பிராங்க் பண்ணியிருக்காங்க அப்படி சப்போஸ் வந்தாலும் வந்து நிறைய இடங்கள்ல வந்துகிட்டு இருக்கு.
இது வந்து வ- நிறைய இதுக்கு ஃபேக்கா வருது. அது வந்து
யாரும் அப்படி சொல்லி ஏமாற வேண்டாம். யாருக்கும் யாரும் உழைக்காம அஞ்சு காசு கொடுக்க மாட்டாங்க, அதுதான் உண்மை, சரியா? அதனால அது நம்ம உழைக்கிற காசே நம்மளுக்கு இருந்தா போதும். அதுவே சிலவங்களுக்கு தங்க மாட்டேங்குது.
சரி, நீங்க கேமராவ கண்டுபிடிக்கலையா?
பேராசை பெருநஷ்டம்.
கேமராவை நான் சத்தியமா கண்டுபிடிக்கல. எனக்கு உள்ள வந்தோடனே எனக்கு காசு உட்கார்ந்து தண்ணி குடிச்சோடனே எனக்கு காசு போச்சுன்னு சொன்னோடனேயுமே எனக்கு உலகத்தையே நான் மறந்துட்டேன். சுத்தி என்ன நடக்குன்னே எனக்கு தெரியல. பத்தாயிரம் ரூபாங்கும் போது ஒரு மாசம் உருண்டு பிறண்டு கஷ்டப்படணுமே அப்பா அப்படிங்கிற ஒரு கவலை எனக்கு வந்துருச்சு. வேற ஒண்ணுமே இல்ல.
கேமரா வந்து வந்து ஏற்கனவே வச்ச பிராங்க் இடத்துல வைக்கல.
அதெல்லாம் நான் அது அந்த திங்கிங்க உண்மைக்குமே அந்த திங்கிங் நான் வரலடா.
அது
இங்க எனக்கு இந்த
அந்த யாவுமே இல்லை உனக்கு. அந்த பணம் பத்தாயிரம் ரூபாய் தள்ளிட்டாங்களேன்னு உடனே உனக்கு கடுப்பாகி போச்சு. ஐயோ
ஏன்னா அப்பா எப்பா
எனக்கு வந்து
ஆத்தா
அந்த மாதிரி குணங்கள் தான்.
எனக்கு அப்படி பிராங்க் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு யோசனை எல்லாம் இல்ல. நான் என்ன தெரியுமா நினைச்சேன், எனக்கு தெரியாம அப்பா அம்மாவும் ஏதோ வாங்க போறாங்க பத்தாயிரம் ரூபாய் ஏவன்ட ஏமாத்தி அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். அப்படின்னாலும் என்ன சொல்லிடுவாங்களே அப்படின்னு ஒரு யோசனை எனக்கு வந்து இன்னும் அந்த ஒரு மாதிரி ஒரு கொதிப்பு இன்னும் விடலை, வயிற்றுக்குள்ள கொச கொச அந்த ஒரு மாதிரி இருக்கு. அதனால ஒரு
அந்த பத்தாயிரம் ரூபாய் குறைஞ்சிச்சுல்ல, அத நான் அப்பா போனுக்கு தான் அனுப்பியிருக்கோம்.
நான் அதை பார்க்கல, அப்பா அக்கௌண்ட்டை பார்க்கல, நான் என் அக்கௌண்ட் மேக்சிமம் என் அக்கௌண்ட்.
இல்ல இது பத்தாயிரம் ரூபாய் குறைஞ்ச மாதிரி காமிச்சிச்சு இல்ல, அதை தான் அப்பா அப்பா போனுக்கு அனுப்பியிருந்தோம்.
ஆமா அதை பார்த்தேன். மேக்சிமம் என் அக்கௌண்ட்ல
இப்போ வந்து அம்மா கூட அனுப்பி விட்டுரு நீ.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், அது உங்கள்ட்ட தானே இருக்கு, இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேஃபா இருந்தா அது ஓகே தான். உறவுகள் இதே மாதிரி தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. நாங்க ஏமாறல, பிராங்க் தான். ஆனா நீங்க ஏமாந்துடாதீங்க. இது மாதிரி மெசேஜ் வருது, விழிப்புணர்வோட இருந்துக்கோங்க, சரியா? நம்ம ஒத்த ரூபா சம்பாத்தியம் பண்றதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறோம். அந்த ஒத்த ரூபா வந்து ஒண்ணு தானமா கொடுக்கலாம், அன்பளிப்பா கொடுக்கலாம், இல்லையா தொலைஞ்சு போகலாம். நம்மள அறியாம நாமளே தொலைச்சிருக்கலாம், அது நம்ம தவறு. இப்படி அனாவசியமா போகணும்னு இருக்கக்கூடாது, ஓகேவா?
அதாவது உறவுல எதையும் விட்டுட்டு பிடிக்க முடியாது.
ஆமா,
அதனால இருக்கும் போதே பிடிச்சு வச்சுக்கோங்க.
இப்போ உள்ள காலங்கள்ல அதுதான் கரெக்டு. இந்த லைக் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க.
பெல் ஐகானை தட்டுங்க.
என்னையவே இல்ல ஆலமரத்தையே அசைச்சு பார்த்துட்டாங்க ரெண்டு பேரும். Very good,
Bye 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 bye.
bye.
என்னோட பிளான் இந்த prank.
Very good very good very good very good. Bye bye bye.